அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நவமூலம் ஒன்பது வகையான மூலம் பௌத்திரம் குணமாகும். இது மிகவும் பயனுள்ள தகவல். இது ஒரு எண்ணெய் முறை தான் நான் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பாருங்களேன், செஞ்சு பயனடையலாம். குமரி எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க இதை. வெள்ளை மிளகு ஒம்பது கிராம், ரேவல் சின்னி பதினெட்டு கிராம், ஏலரிசி பதினெட்டு கிராம், கடுக்காய் பிஞ்சி முப்பத்தைந்து கிராம், அதிமதுரம் முப்பத்தஞ்சு கிராம், சீரகம் எழுபது கிராம், நெல்லிமுள்ளி எழுபது கிராம், தசகுப்பை எழுபது கிராம், எலும்பு எலுமிச்சம்பழ சாறு பழசாறு இரநூத்தி ஐம்பது எம்எல், தேங்காய்பால் ஐநூறு எம்எல், குமரி சாறு, அந்த குமரி உள்ளே இருக்க சோறு, அந்த சாறு வந்து ஒரு ஐநூறு எம்எல். குமரினா சோத்துக்கத்தாழை தான் குமரின்னு சொல்லுவாங்க. பொடுதலை சாறு ஒரு லிட்டர், சிற்றாமணுக்கு எண்ணெய் ரெண்டு லிட்ரு. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அந்த மேற்கண்ட பொருள்லாம் வந்து இடித்து சூரணமாக்கணும். இந்த சாறுகளோடு கலந்து மெழுகு பதம் வர அளவுக்கு எண்ணெய் காய்ச்சி எடுக்கணும். இந்த எண்ணெயை வந்து காலை இரவு ஒரு தேக்கரண்டி வீதம் சாப்பிட்டிங்கன்னா மூலம் பௌத்திரம் எல்லாம் பூரணமாக சரியாகும். இது எப்பேற்பட்ட பௌத்திரமாக இருந்தாலும் பூரணமாக குணமாகும். பயன்படுத்தி பாருங்கள். இதெல்லாம் வந்து மிக அனுபவமான முறை. இதை பொறுமையாக செஞ்சு சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக குணமாகும். இது சாமி ஆத்ம ஞானகுரு சிவபிரகாசம் அப்பாவுடைய அனுபவ முறை. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.